Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ஃபேஸ் பார்த்திங்க அப்படின்னா நார்த் ஃபேஸிங்கில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து லேண்ட் டைமென்ஷன் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதில் வந்து நம்ம ஒன் பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்ட் டைமென்ஷன் இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி மூணு அடி வந்து இருக்குது. அகலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது பதினாறு அடி தான் வந்து அகலம் இருக்குது. இந்த பதினாறு அடி அகலம் நீளம் முப்பத்தி மூணு அடியில் வந்து ஒரு ஐநூற்றி இருபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன் பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம் நார்த் ஃபேஸிங்கில். நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு போர்ட்டிகோ இருக்குது. போர்ட்டிகோட சைஸ் வந்து ஆறு அடி ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு டாக் லெக்கடு ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த சைடு ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி கொடுத்துருக்கோம். அங்கே வந்து நம்ம அடியில் சின்ன டாய்லெட் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டோட சைஸ் வந்து ஆறு அடிக்கு மூணு அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சின்ன டாய்லெட் தான், பட் காமன் டாய்லெட் அப்படிங்கிறனால கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பதிமூணு அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபோயர்லேருந்து ஓப்பனிங் கொடுத்து இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட சைஸ் வந்து பத்து அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் கொடுத்து இந்த டோர்லேருந்து வந்து ஒரு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுறோம். இது ஒன் பிஹெச்கே அப்படிங்கிறனால இதுதான் வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ பெட்ரூமோட சைஸ் வந்து பத்து அடிக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன வீடு அப்படிங்கிறனால பெருசாக வந்து அட்டாச்சு டாய்லெட்லாம் இல்லை. ஸோ காமன் டாய்லெட் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து மூணு அடிக்கு ஆறு இன்ச்சுக்கு ஆறு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு விண்டோ பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹாலுக்கு இந்த சைடு வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு கிச்சனுக்கு ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து இதுக்கு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நமக்கு அகலம் வந்து ரொம்ப குறைவான இடம், ஒரு பதினாறு அடி தான் இருக்குது. பதினாறுக்கு முப்பத்தி மூணு அப்படிங்கிற சைட்லேயே வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம two B sorry one B H K வந்து பிளான் பண்ணியிருக்கோம் நார்த் ஃபேஸிங்கில். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.